Hello friends, welcome back to Jolly Dha Vlogs. Sunday ஸ்பெஷலில் இன்றைக்கி என்ன நம்ம செஞ்சோன்னு பார்க்கலாமா? வாங்க. இந்த நேம் வந்து ரிப்பீட்டடாக எனக்கு கேட்டுகிட்டே இருக்குது. நம்ம ரீல்ஸ் பார்க்கும்போதும் சரி, என்ன வீடியோஸ் பார்க்கும்போதும் சரி, ஏன் நம்ம ட்ரை பண்ணக்கூடாது? அதனால தான் பண்ணேன். ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். இதுக்கு நம்ம ஒரு கடாயில் பட்டர் விட்டு அது கூட நம்ம பூண்டை வந்து நல்லா துருவி எடுத்துக்கலாம். அது ரெண்டு மூணு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், அதையும் ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி ஒன்று இல்லை ரெண்டு அந்த மாதிரி நான் எனக்கு ஒன்று சேர்த்துருக்கேன். அதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதோட மெயினே என்னென்னா, ப்ர இது வந்து நல்லா ப்ரௌனிஷாக ஆகணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனே இது கூட சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகாவை கூட நீங்கள் வந்து உள்ளே இருக்க விதைகளை எடுத்துகிட்டு அதை கூட நீங்கள் வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா அந்த நம்ம பாஸ்மதி ரைஸை வந்து வடித்து வச்சுருக்கோம். ஸோ வடித்து நல்லா ஆற வச்சுருக்கோம். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். இன்றைக்கி கொஞ்சம் ஆற வைக்கல, அதான் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு ஆட் பண்ணுங்கள். எந்த கட்டியும் இல்லாதபடி நல்லா அதை வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஸோ கிளறினோடனே அது கூட பெப்பர், சால்ட், உங்கள் தேவையான அளவு சால்ட், அப்புறம் கொரியண்டர் ம மல்லி இலை வந்து கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விடுங்க. சூப்பராக இருக்கும். நிஜமாலே சொல்கிறேன், நானே ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்கும் இந்த ரைஸை, ரொம்ப டெம்ப் பண்ணுறாங்களே நினச்சி தான் செஞ்சேன். வேறு லெவல் டேஸ்ட்டு சீரியஸாகவே. நமக்கு சண்டேனாலே பிரியாணி இல்லை மீன் குழம்பு அந்த மாதிரி தான் சாப்பிட்டு நமக்கு பழக்கம். சரி, இந்த மாதிரி செஞ்சு தரோமே எப்படி சாப்பிடுவாங்க வீட்டில் இருக்கவங்கன்னு நினச்சேன். பட் நிஜமாலே அவங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அண்ட் இது நம்ம கிளறிட்டு லாஸ்ட்டாக இதில் வந்து நம்ம லெமன், ஆஃப் லெமனை வந்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுதான் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா கொடுக்கும், என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குது. ஸோ அந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இது கூட லெமன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் வந்து ஹால் ஹெர்ப்ஸ் கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிங்கன்னா கூட ஹெர்ப் ரைஸாக மாறிடும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து அதை வந்து இந்த ஜெப்டோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட்டில் கூட இருக்குது. ஸோ நீங்கள் அது கூட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அதை ஆட் பண்ணாலும் இன்னும் நல்லாயிருக்கு. ஸோ ரெண்டு மெத்தட்லேயுமே நம்ம செய்யலாம். இதுக்கு ஒரு அட்டகாசமான நான் காம்போ செய்ய போகிறேன். இது கூட நீங்கள் வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடாய் எம்டியாக தான் இருக்கும் கண்டிப்பாக. இதுக்கு ஒரு பேனில் பட்டர் விட்டு நம்ம அது கூட பூண்டு வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மஷ்ரூமை வந்து நல்லா குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே நீங்கள் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மஷ்ரூம் கொஞ்சம் சுருங்குற வரைக்குமே நம்ம அதை நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கணும் அந்த பட்டர் கூட. இது எல்லாத்துக்குமே பட்டர் தான் ரொம்ப முக்கியம். பட்டர் கூட செய்யும் போது தான் அது மஷ்ரூம் ஆல்ரெடி ஒரு தனி டேஸ்ட்டு, அது பட்டர் கூட ஆட் ஆகும்போது இன்னும் டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதில் நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ், ஹாலப்ஸ் இந்த மாதிரி நான் காமிச்சேன் பார்த்தீங்களா ஸ்க்ரீனில், அந்த மாதிரி ஹாலப்ஸ்ன்னு கிடைக்கும், அதை வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு உப்பு, உங்களுக்கு எவ்வளோ உப்பு உங்கள் ப்ரிஃபரன்ஸ் எவ்வளவோ அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கிளறி விட்டுக்கோங்க. எல்லாமே வந்து அந்த ஐ மீன் அந்த மசாலா எல்லாமே அதில் இறங்கணும். ஸோ அது வரைக்கும் நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வரும்போது நல்லா அது கிளறி மிக்ஸ் ஆகி நல்லா சூப்பர் அரோமா ஃப்ளேவர் வரும். ஸோ அந்த டைமில் எடுத்து அதை தனியாக வச்சுருங்க. ஸோ அதே பேனில் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் பட்டர் நெய் ரெண்டுமே எது வேணால் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரியே கார்லிக் பூண்டு ஒரு ரெண்டு பூண்டை வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது கூட ஒரு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் அந்த கண்ணாடி பதம் வர வர வரைக்கும் நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. இது கூட நான் இன்னொரு சைடிஷ் செஞ்சேன். பட் ஆனால் அதை வந்து நான் எடுக்கல, because அது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எடுத்துக்கோங்க. இந்த காரம் பிடிக்குன்றவங்களுக்கு இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதை நம்ம தக்காளி ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் அது கூட பூண்டு இதை ஆட் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. ஒரு கடாயில் சேம் இதே மாதிரியே பட்டர் விட்டு அது கூட இந்த பேஸ்ட்டை நம்ம ஆட் பண்ணிவிட்டு நல்லா அது கொதி வரணும். நல்லா அது கொதிச்சு வந்தோடனே அது கூட நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் பிடிக்கும்னா சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா ரெட் சில்லி, அப்புறம் லைட்டாக கரம் மசாலா நல்லா ஆட் பண்ணிவிட்டு அது கூட பட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம நல்லா கொத்தமல்லி தூவி எடுத்துட்டோம்னா அதுவும் சூப்பராக இருக்கும். இது கூட வச்சு சாப்பிடும் போது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இதுக்கு வரலாம். இந்த இதில் வந்து நம்ம வந்து ஒன் ஸ்பூன் ஆஃப் அந்த மைதா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அது வந்து ரொம்ப திப்பி திப்பியாக இருக்குன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ நல்லா கிளறிட்டு நம்ம இன்றைக்கி வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்குது, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அண்ட் இது கூட நம்ம வந்து ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா இதுவுமே அவைலபிளாக இருக்கும் செப்டோலலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா அதையுமே ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். நீங்கள் வீட்டில் இருக்கவங்க எவ்வளோ பேருக்கு செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற குவா குவான்டிட்டி வந்து செஞ்சுக்கோங்க. நான் ரெண்டு பேருக்குன்றதுனால இவ்வளோ ரெண்டு ஸ்பூன் மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ இதை நல்லா கிளறி விட்டு நல்லா அதை வந்து கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா அது கொதிச்சு வந்ததுமே கலர் கொஞ்சம் எல்லோ கலரில் மாறும். ஸோ அந்த டைமில் வந்து நம்ம வந்து ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இந்த டைமில் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரொசீஜர் பண்ணி வச்சுருந்தோம்ல மஷ்ரூமு, அதை வந்து நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது கூட ஆட் பண்ணும் போதே அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ அதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. எனக்கு இது பண்ணும்போது என்ன ஐடியா வந்துச்சுன்னா, இது கூட நான் கொஞ்சம் அந்த மக்ரூன்ஸ் வந்து பாயில் பண்ணி இது கூட ஆட் பண்ணியிருந்தேன்னா இன்னுமே மக்ரூன் பாஸ்தா மாதிரி ஆயிருக்கும். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ நீங்கள் அது மாதிரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம இதில் வந்து இப்போ வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. உங் ஏன்னா பெப்பர் தான், பெப்பர் அந்த ஹெர்ப்ஸ் தான் கொஞ்சம் காரம் கொடுக்கும். ஸோ அதனால் பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு கொஞ்சம், அது நமக்கு தேவையான அளவு சால்ட்டு. அதுக்கப்புறம் என்ன மாதிரி வந்து இந்த மாதிரி க்ரீமிலாம் பிடிக்கல அப்படின்னா ரெட் சில்லி ரெட் சில்லி கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம் லைட்டாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இல்லை உங்களுக்கு க்ரீமியாக தான் வேணும்னா அது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது எல்லாத்தையும் கிளறிட்டு நல்லா அதை வந்து திக் பேஸ்ட் மாதிரி ஆகிடும் இந்த மாதிரி. ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து கார்லிக் பட்டர் ரைஸ், அது கூட இந்த டொமேட்டோ பியூரே மஷ்ரூம் இல்லைனா நம்ம இந்த க்ரீமி மஷ்ரூம் ரெண்டுத்தில் எது சாப்பிட்டாலுமே வேறு மாதிரி சண்டே. அதுதான் சீரியஸாகவே நான் ரொம்ப ஹைப் பண்ணல. பட் ஆனால் நீங்கள் ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Love you all.